திவாகர் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு மெயின் டோர் வழியா நீங்க வெளியே வரலாம்.
ஹாய் ஹலோ அண்ட் welcome நண்பா. அட் ஃபைனலி நம்ம எல்லாரும் நினச்ச ஒரு விஷயம் நடந்துருச்சு. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க, தொடர்ந்து நம்மளோட இணைந்திருங்க. வாட்டர்மெலன் திவாகர் ஃபைனலி Bigg Bossலிருந்து எவிக்ட் செய்யப்பட்டார்.
எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு மெயின் டோர் வழியா நீங்க வெளியே வரலாம்.
இது என்ன காரணம், எதுக்காக எவிக்ட் செய்யப்பட்டார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம்.
உங்களுக்கு இந்த மாதிரி வார்த்தை தான் தெரியும். உன் லெவலுக்கு இறங்க மாட்டேன், தகுதி தராதரம், செருப்பு கழட்டி அடிப்பேன், சீப்பு.
ப்ளஸ் அவன் வெளியே வந்த உடனே ஒரு சில விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ப்ரெடிக்ஷனை என்னங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா வாட்டர்மெலன் திவாகர் இன்னைக்கு எவிக்ட் செய்யப்பட்டிருக்கான். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் வந்து இந்த விஜய் டிவியே இந்த விஷயத்த மூடி மறைச்சாங்க. எபிசோடில் கூட இதை வந்து காட்டாமல் மறைச்சிக்கிட்டு இருந்தாங்க. நிறைய சேனல்ஸ் வந்து இதை பற்றி பேசியிருந்தாங்க. நிறைய சேனல்ஸ் இல்லை, சில சேனல்ஸ், ஓகேவா? நிறைய சேனல்ஸ் இதை பேசலை, சில சேனல்ஸ் பேசியிருந்தாங்க. அதில் நம்மளும் ஒரு ஆள். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவன் வந்து நம்ம கானா வினோத் அவரோட ஜாதியை வச்சு ஒரு சில வார்த்தைகள் அவரை வந்து ஒதுக்கி பேசுறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து பண்ணிக்கிட்டு இருந்தான். கானா வினோத்தை வந்து எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா, நீங்களாம் என் கூட பேச தகுதியே இல்லாதவன் அப்படிங்கிற மாதிரி பேசுறது. அது போக
டாஸ்க் பண்ண ஒரு ஒர்க் இல்ல, கேமரா முன்னாடி போய் ரீல் பண்றீங்க. அது என்ன மாதிரியான எண்ணம் அது?
பார்த்தீங்கன்னா,
உங்க தகுதி ரொம்ப மேல. என் தகுதிக்கு நான் அவர்கிட்ட பேச முடியுமான்னு எனக்கு தெரியல. எனக்கு தகுதி என்னன்னு தெரியல. ஐயோ சார்.
திவ்யா அவங்க உள்ளே வந்ததும் நீங்களும் நானும் ஒரே தானே மேடம் அப்படிங்கிற மாதிரி பேசுறது, திவ்யாட்ட போயிட்டு ரொம்ப க்ளோஸாக இருக்கிறது, மற்றவங்க யாரும் பேசுனா மேடம் அவங்கெல்லாம் சொந்தக்காரங்க மேடம் அப்படி இப்படின்னு பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல திவாகரோட ஜாதி வெறி அவ்வளோ உக்கிரமாக அந்த இதில் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தது. ப்ளஸ் வந்து அந்த மன்னர் டாஸ்க் கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த டாஸ்கில் வந்து திவாகர் நம்ம கானா வினோத்தை பார்த்து நீ ஒரு தகாதவன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. அந்த வார்த்தையை சொன்னதுலேருந்து தான் திவாகருக்கான வில்லங்கம் ஆரம்பித்தது. ஏன்னா இவனை வச்சு நல்லா ஓட்டி சம்பாதிக்கலாம்னு நினச்ச அந்த விஜய் டிவியே இவனை வந்து எவிக்ட் பண்ண வேண்டிய அவசியம் ஆகிவிட்டது. ஏன்னா அஃபிஷியலி ஒரு விஷயங்க வந்து இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. ஆனாலும் ஒரு சில இது பேர் வந்து வெளியில் சொல்லிக்கிட்டு இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, திவாகர் வாட்டர்மெலன் திவாகர் வெளியில் வந்ததும் கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா நமக்கு உங்களுக்கு தெரியும், தீண்டாமைக்கு அகைன்ஸ்டாக இருக்க கேஸ் வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்கான கேசஸ் அப்படின்னு உள்ளே வச்சு ஒரு நபரை இவ்வளோ டீப்பாக அந்த வார்த்தையை சொல்லியே திட்டும்போது அது எந்த அளவுக்கு போகும் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ அதுதான் நடக்க போகுது. வாட்டர்மெலன் திவாகர் கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கூடிய விரைவில் கைதாயினா மக்கள் எல்லாரும் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பாங்க. ஏன்னா இவன் பண்ண வேலைகள் அப்படி. விஜய் டிவி இவனை வச்சு இவ்வளோ நாள் அந்த ஷோவை எடுத்ததுக்கு விஜய் டிவி மேலேயே இவங்க கேஸ் போடணும், அந்த அளவுக்கு விஜய் டிவியும் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ ஒரு நமக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, திவாகர் வந்து எவிக்ட் ஆகிட்டான். ப்ளஸ் வந்து அவன் மேலே வந்து ஆல்ரெடி ஷக்கிலா கேஸ் கொடுத்துருந்தாங்க. இப்போ இந்த கேஸும் அவன் மேலே ஸ்ட்ராங் ஆகும்னு நினைக்கிறேன். ஸ்ட்ராங் ஆச்சு அப்படின்னா மினிமம் வந்து இந்த கேஸுக்கு வந்து பெயில் கிடையாது, அஞ்சு வருஷம் ஜெயில் தண்டனை கண்டிப்பாக அவனுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஏதாவது ஒரு மன்னிப்பு, அதாவது எடுத்த உடனே வந்து இது பண்ணாமல் மன்னிப்பு கேட்கான். ஆனால் இவனோட ஜாதி வெறி எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இவன் நீங்களும் அவங்களும் சொந்தக்காரரா, நீங்களும் அவங்களும் சொந்தக்காரங்களா, அதாவது ஜாதியை மையப்படுத்துறதுக்கு எவ்வளோ விஷயமான விஷயங்களை உள்ளே எடுப்போம். அதில் வந்து இவன் எதிர்த்தது என்னென்னா, நீங்கள் அவங்களும் சொந்தக்காரங்களா, நீங்களும் அவங்களும் சொந்தக்காரங்களா, அதாவது சொந்தக்காரங்கன்னா அப்போ இவங்க கேஸ்ட்டாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை கொண்டு வந்து இவன் ரொம்பவே டீப்பாக பண்ணிக்கிட்டு இருந்தான். இப்போ இன்னைக்கு விஜய் டிவியே கடைசியில் கண்ணை அவங்களுக்கே அறிவு வந்து இவனை வெளியேற்றிட்டாங்க. இவ்வளோ நாளாக நாங்கள் இதைத்தான் சொல்லிக்கிட்டு இருந்தோம், அவனை வெளியேற்றுங்க, அவன் வந்து ரொம்பவே ஜாதி வெறி பிடிச்சவன், அவன் உண்மையிலே நல்ல ஒரு மனிதன் கிடையாது, எத்தனையோ நல்ல மனிதர்கள் வாய்ப்பு கிடைக்காம வெளியில் இருக்காங்க, அவங்கள எடுத்து உள்ளே வச்சு ஷோ பண்ணுங்க அப்படின்னு. அப்போல்லாம் இவங்க வந்து நீங்கள் பாட்டுக்கு யூடியூப்பில் பேசிட்டு கிடங்கடா, நாங்கள் பாட்டுக்கு பண்ணிகிட்டு இருப்போம் அப்படின்ட்டு அவனை வச்சு கண்டென்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் கடைசியில் இப்போ என்னென்னா, இவனை வச்சு கண்டென்ட் பண்ணாலே நமக்கு கண்டெம்ட் விழுந்துருங்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. அந்த நிலைமையில இவனை தூக்கிட்டாங்க. Officially Diwakar was evicted. கூடிய விரைவில் கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கிறது. இந்த நியூஸை ஃபஸ்ட்டு பிரேக் பண்ணுறது இது உங்கள் உண்மை என்ன என்றும் உண்மையை உறக்கச் சொல்வோம்.